எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். Welcome to BB, welcome Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
அடுத்து வந்து மக்கள் நிறைய பேர் மக்களுடைய கேள்வி என்னன்னா, தாயாரை வழிபட்டு நம்ம அப்படியே வந்து சக்கரத்தாழ்வார் வழிபடுறோம். சக்கரத்தாழ்வார் வந்து இங்க நம்ம பெருமாள் கையில் இருக்க ஆயுதமே தான் சக்கரத்தாழ்வார் இருக்காரு அப்படின்றாங்க. அது பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்றேன் கண்டிப்பா. சக்கரத்தாழ்வாரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கோவில்ல வந்து ரொம்ப, அதாவது எல்லா வகையிலையும் நம்ம alagarkoil வந்து திருமாலிருஞ்சோலை வந்து எல்லா வகையிலையுமே ஒரு யூனிக் பர்சனாலிட்டி கொண்டது.
அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். சக்கரத்தாழ்வார் எல்லா சன்னதியும் நீங்க போய் சேவிச்சிருக்கலாம். எந்த கோவில் போனாலும் சரி, கண்டிப்பான முறையில சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோக நரசிம்மரா இருப்பார்.
பின்னாடி narasimha பெருமாள் இருப்பார், இங்க இருக்க மாட்டேங்கிறாரு. ஆமா,
narasimha வந்து மற்ற narasimha லட்சுமி நரசிம்மராவோ இல்ல வேற எதுவும் ரூபத்துல இருக்க மாட்டார். யோக நித்திரையில யோக நரசிம்மரா தான் இருப்பார். அதுதான் விதி. சக்கரத்தாழ்வார் பின் பக்கத்துல ரெண்டு பக்கம் சேவையா இருக்கும். முன்னாடி சக்கரத்தாழ்வார் சேவிப்பீங்க, பின்னாடி போய் narasimha சேவிச்சுட்டு வருவீங்க. ஆனா இந்த alagarkoil எடுத்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு பக்கம் சேவை தான், பின்பக்கம் சேவையே கிடையாது. பின்பக்கம் narasimha கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த கஷேத்திரமே வந்து நரசிம்மரோட கஷேத்திரம். திருப்பதி எப்படி வராக கஷேத்திரமோ இந்த கஷேத்திரம் நரசிம்மரோட கஷேத்திரம். ரிஷபாத்ரி மகாத்மியம் அப்படிங்கிற புராணத்துல இது வந்து வர்றது. ரிஷபாத்ரி மகா, அதாவது வராக புராணம்னு இருக்கு. புராணங்கள் நிறைய, அந்த 12 புராணம் சொல்றோம், இதிகாச புராணங்கள். அந்த புராணங்கள்ல வராக புராணம்னு சொல்லி பழமையான புராணம், தொன்றுமே ரொம்ப பழமையான புராணம் வராக புராணம்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த வராக புராணத்துல ஒரு ஸ்கந்தம், அதாவது ஸ்கந்தம்னா ஒரு போர்ஷன், ஒரு ஸ்கந்தத்துல வந்து ரிஷபாத்ரி மகாத்மியம். ரிஷபாத்ரின்னா நம்ம மலை, நம்ம கஷேத்திரத்தினுடைய பேர் ரிஷபாத்ரி, ரிஷபாத்ரச்சலம் அப்படின்னு சொல்றது. இந்த ரிஷபாத்ரி மகாத்மியம் சொல்லிட்டு ஒரு ஸ்கந்தம் இருக்கு. அந்த ஸ்கந்தத்துல இதெல்லாம் வர்றது. இது வந்து நரசிம்மரோட கஷேத்திரம். எப்படி திருப்பதி எம்பெருமான் வந்து அங்க வந்து குடிகொண்டதுக்கு முன்னாடி வராகமூர்த்திட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அங்க குடியேறாரோ, அதே போலதான் இங்க வந்து பரமசுவாமி இங்க ஏழ்றதுக்கு முன்னாடி நரசிம்மர்கிட்ட இது வாங்கிட்டு அங்க குடிகொள்றாராம்.
இப்போ owner of the land Narasimhar.
கண்டிப்பா narasimha தான், சுந்தர நரசிம்மர்னு சொல்றது narasimha தான். இங்க எல்லாமே ஒவ்வொரு பிரகாரத்திலும் narasimha இருப்பார். அப்போ சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கத்துல narasimha கிடையாதுன்னு சொல்லிட்டேன். அதே போல எந்த ஒரு இடத்துலயாவது ருத்ர நரசிம்மரா ஏதாவது ஒரு ஸ்தலத்துல சேவிச்சிருக்கீங்களா? அதாவது narasimha கஷேத்திரங்களை தவிர்த்து, திவ்ய தேசங்களையா இருக்கட்டும் இல்ல பெருமாள் கோவிலையா இருக்கட்டும், narasimha கஷேத்திரங்களை தவிர்த்து
லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்திருக்கேன், யோக narasimha பார்த்திருக்கேன்.
யோக narasimha பார்த்திருக்கீங்க.
அவர் ரெண்டு தான் நான் பார்த்தது இது வரைக்கும்.
மேக்சிமம் தான் இருக்கும். இந்த பக்கத்துல எங்கேயுமே சதர்ன் சைடு கிடையவே கிடையாது. நார்த்ல 2 கோவில் இருக்கு, சவுத்துல கிடையவே கிடையாது. இங்க பார்த்தீங்க அப்படின்னா, நான் சக்கரத்தாழ்வார் வந்து கிழக்கு பார்த்து எழுந்திருக்க, 8 8 16 கைகள், சோடச கைகள், 16 கைகள் சக்கரத்தாழ்வார். 8 8 16 கைகள், 16 கைகளும் 16 விதமான ஆயுதங்கள். இங்க பெருமாளுக்கு வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், பிரயோக சக்கரம். மூலவருக்கு வந்து பிரயோக சக்கரம், அந்த அக்கிரமங்கள்லாம் ஒடுக்குறதுக்கான சக்கரத்தை தயார் பண்ண சுருட்டின்னு வச்சுட்டு இருக்காரு. அவர் சக்கரத்தை சுழட்டின்னு வச்சுட்டு இருக்கிற காரணத்தினால இங்க சக்கரத்தாழ்வார் வந்து பாதரட்சை அணிந்துட்டு இருப்பாராம். காலில் வந்து செருப்பு போட்டுட்டு பெருமாளோட கட்டளைக்கு இணங்க ஓதுறதுக்கு தயார் நிலையில இருப்பாங்க. பெருமாள் அப்படி உத்தரவு கொடுத்தோன்னா ஓடுறதுக்கு தயார் நிலையில இப்படி காலை இப்படி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டு ரெடியா இருக்காராம். சக்கரத்தாழ்வார் வந்து பாதரட்சை அணிந்துட்டு.
பொதுவா பாதரட்சி இருக்காது சக்கரம்.
பாதரட்சை முக்காவாசி இருக்காது. இங்க ஒரு கஷேத்திரத்துல பாதரட்சம் மெயினா பார்க்கலாம், பாதரட்சை அணிந்துட்டு இருக்காராம். அதே போல அஷ்டதிக்கு பாலகர்னு சொல்லுவோம். 8 திக்குக்கும் உள்ள பாலகர், ஸ்கந்த பாலகர்கள், அஷ்டதிக் பாலகர்கள். அந்த அஷ்டதிக் பாலகர்களும் நாக தேவதைகளும் சக்கரத்தாழ்வார் தாங்கின்னு இருக்காங்க. அவர் கிளம்புறதுக்கு ரெடியா இருக்கா, அவர் தாங்கிட்டு கீழே, அவர் கீழே அவரோட கட்டளைக்கு இணங்க தாங்கிட்டு அவர் அஷ்டதிக் பாலகர்களும் நாகதேவதை அஷ்டதிக் நாகதேவ சப்த ரிஷிகளும் அதாவது நாக தேவதைகளும் அங்க இருக்காங்க. பெருமாளோட பிரயோக சக்கரங்கிறதுனால இவ்வளவு நிலை அவருக்கு. சிவனை போல இவருக்கும் நெற்றிக்கண் உண்டு. சக்கரத்தாழ்வாருக்கும் மூணாம் கண் உண்டு, நெற்றிக்கண் உண்டு. கேசம் ஜுவாலா கேசம், சிரச மேல இந்த கேசத்தை பார்த்தோம்னா ஜுவாலை எரிஞ்சுட்டு இருக்கும், ஜுவாலா கேசம்னு சொல்றது இந்த சக்கரத்தாழ்வாருக்கு. அதே போல சக்கரத்தாழ்வார் அங்க alagarkoilல மட்டும் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, தலைக்கு மேல ருக்ர narasimha இருக்கார்.
எங்க சக்கரத்தோட தலைங்க
சக்கரத்தாழ்வார் சன்னதியில மூலவர் சக்கரத்தாழ்வார்ல பிம்ப ரூபத்திலே இருப்பார். சக்கரத்தாழ்வார் தலைக்கு நேர் மேல நடுவுல ஹிரண்யனை சம்ஹாரம் பண்ணிட்டு ருக்ர நரசிம்மரா உட்கார்ந்துருக்காரு.
நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம், சக்கரத்தாழ்வாரை பார்க்கலாம்.
அதே மாதிரி சக்கரத்தளவுக்கு நெற்றிக்கண்ங்கிறது இங்கே மட்டுமா எல்லா சக்கரத்தளவு நெற்றிக்கண் உண்டு.
எல்லா சக்கரத்தாலும் உண்டு, நெற்றிக்கண் உண்டு. இந்த ருக்ர நரசிம்மர்ங்கிறது இங்க மட்டும்தான். எப்படி யோக narasimha கிடையாத பின்னாடி, அதுபோல ஒரு ஆச்சரியமானது ருக்ர narasimha இங்க ஒரு மட்டும்தான் தலைக்கு நேர் மேல எழுந்திருக்கார். இரண்யனை சம்ஹாரம் பண்ணிட்டு ருக்ர நரசிம்மரா இருக்கார் சக்கரத்தாழ்வாருக்கு நேர் தலைக்கு நேர் மேல. அதே போல காயத்ரிகள், அஷ்டோத்திர காயத்ரிகள் எல்லாமே பிம்ப ரூபத்துல அதிதெய்வத்தோட சேர்ந்தே இருக்கலாம். சக்கரத்தாழ்வாருக்குள்ள காயத்ரிகள் எல்லாமே சக்கரத்தாழ்வார் சுத்தி இருப்பா எப்போதும். எப்போதும் முக்காவாசி அஷ்டாத்திர ரூபம், அதாவது அக்ஷர ரூபத்துல பார்க்கலாம் நம்ம வந்து. ஆனா இந்த கோவில்ல மூலவர் சக்கரத்தாழ்வார் சேவிக்கும் பொழுது பிம்ப ரூபத்திலே அந்த தெய்வம், அதுக்கு அதி தெய்வம் உபதெய்வமும் சேர்ந்து ஒவ்வொரு அங்கத்திலையும் அவளோட அங்கத்துல அப்படியே அதே நிலையில இருக்கலாம் காயத்ரி தேவதைகள். அதே போல உற்சவ மூர்த்தி எடுத்துக்கிட்டோம்னா அங்க என்னென்னலாம் பிம்ப ரூபத்துல இருக்காளோ, சக்கரத்தாழ்வார் சுத்தி பிம்ப ரூபத்துல இருக்காளோ அவளாம் வந்து இங்க வந்து அக்ஷர வடிவத்துல இருக்காளாம். இதை வந்து நம்ம கண்கொள்ளா பார்க்கலாம். இங்க வந்து அக்ஷரம்னா எழுத்து வடிவம்.
அச்சர வடிவம்னா ஓ,
பிம்ப லிபின்னு சொல்லுவோம், கிரந்த லிபி வடிவத்துல அப்படியே இருக்கலாம் சக்கரத்தாழ்வார் சுத்தி. இதை அங்க சேவிக்கலாம் நம்ம.
இங்க என்ன மாதிரி பக்தர்கள் கோரிக்கையை வந்து வரலாம்?
இங்க வந்து கேஸ் தொந்தரவுகள், நம்ம நியாயமா இருப்போம், அநியாயம் பண்ணிட்டு இருப்பான், காசு பைசா கொடுத்து லஞ்சம் கொடுத்துண்டு அநியாயம் பண்ணிட்டு காசு இருக்கிற திமிருல ஆடுவான்கள். நம்ம நியாயமா இருப்போம், நம்மள்ட்ட காசு பணம் இருக்காது, நம்ம நியாயமான வழியில தான் போவோம். ஆனா நம்மள்ட்ட ரெக்கார்டெல்லாம் பக்காவா இருக்கும். ஆனா கேஸ் வந்து ரொம்ப நாளா எடுத்துட்டே இருக்கும். இந்த மாதிரி கேஸ் ஃபைனல் வராம இருக்கு இல்லையா, இந்த மாதிரி கேஸ் விஷயங்களுக்கு சக்கரத்தாழ்வார் படிக்கலாம். இந்த எதிரிகளோட அட்டுழியங்கள் எல்லாம் அடக்கிறதுக்கு நம்ம நியாயமா, அதாவது நான் இப்ப சொல்றது எல்லாமே நம்ம நியாயமா இருக்கணும், நம்ம ஒழுக்கத்தோட இருக்கணும், நம்ம நியாயத்தோட இருக்கணும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும்.
நியாயத்துக்கு
இருந்தா சக்கரத்தாழ்வாரை போய் நின்னோம் அப்படின்னா, அவர் முன்னாடி நின்று இதெல்லாம் முறையிட்டோம் அப்படின்னா, நமக்கு யாரு இவ்வளவு தொந்தரவுங்களும் கொடுக்குறாளோ அடியோட வேறு எடுத்துருவார். அது கண்ணுக்கு நேரம் நிறைய பார்த்திருக்கேன். யார் நமக்கு தொந்தரவு கொடுக்குறாரோ சக்கரத்தாழ்வாரை போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா உடனடியே அதுக்கு ரிசல்ட், அந்த எதிரிகள் எல்லாம் துவம்சம் பண்ணிடுவார். இந்த கேஸ் விஷயம், எதிரி தொல்லைகள், தீரா கடன், அதாவது நம்ம சம்பாதிப்போம், தெரியாம ஏதோ ஒரு கட்டத்துல யாரோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீடு கட்டுறதுக்கோ இல்ல இடம் வாங்குறதுக்கோ தெரியாம கடன் வாங்கியிருப்போம். இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நமக்கு அவசியங்கள் மாட்டிட்டு இருப்போம், நமக்கு தீரா கடன் இருக்கும்.
ஹவுசிங் லோன்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க,
அதாவது நம்ம கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆயிரும். திடீர்னு பசங்கெல்லாம் வளர்ந்துருப்பா, காலேஜ் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸு, அது இதுன்னு நிறைய போகும்பொழுது கமிட்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆயிரும். நம்மளால கடனை அடைக்கிறதுக்கு சூழ்நிலை ரொம்ப மென்னிய பிடிக்கிற மாதிரி இருக்கும். கடன் தொல்லையில போய் மாட்டின்ற சூழ்நிலை இருக்கும். ஒரு கடன் அடைக்க உன்னோட கடன், இன்னொரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இப்படி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வருது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து சமாளிக்கிறதுக்கு தைரியத்தையும் வழிகளையும் காட்டுவார் சக்கரத்தாழ்வார் வந்து. அவரை போய் பிரார்த்தனை பண்ண முடியுமா? சரி, இவரை போய் எப்போ பிரார்த்தனை பண்ணலாம்னா சேம் உங்க நட்சத்திரம் வர்றது ஃபர்ஸ்ட், அதுக்கு அடுத்து சனிக்கிழமை, இல்லை அப்படின்னா சித்திர நட்சத்திரம், சக்கரத்தாழ்வாரோட நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம் வரும்பொழுது அவரை போய் சேவிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பொதுவாக உங்க நட்சத்திரம் வரும்பொழுது போய் சேவிச்சாலே ரொம்ப ரொம்ப விசேஷம் சக்கரத்தாழ்வார். இவரும் அதே போலதான் நெய் தீபம் ஏற்றலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம், மாலைகள் வாங்கி கொடுக்கலாம், எலுமிச்சம்பளம் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்கலாம். எலுமிச்சம்பளம் திருவடியில வச்சு எலுமிச்சம்பளம் வாங்கிட்டு போய் உங்க ஆத்துல வச்சுக்கலாம், உங்க கடையில வச்சுக்கலாம், உங்க பிசினஸ் பண்ற இடத்துல வச்சுக்கலாம், உங்க ஆபீஸ்ல வச்சுக்கலாம், உங்க கையிலேயே கூட வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சக்கரத்தாழ்வார் நம்ம கூடவே இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்கும். உண்மையாக அது நடக்கும். அவர் கூட இருந்து உங்களை வழி நடத்தி கொண்டு போவார். இது மூலியமா நம்ம சக்கரத்தாழ்வாரை அவரோட அனுகிரகத்தை பெறலாம்.
இவருக்கு பிரகாரம் வர்றது கணக்கு இருக்கா?
கண்டிப்பா உண்டு. 21 முறை சுத்தணும், இல்ல 18 முறை சுத்தணும்.
தாயார் வந்து 12 முறை, சக்கரத்தாழ்வார் 18 அல்லது 21.
12 முறை, 18 அல்லது 21.
அது என்ன 18 என்ன 21 என்ன?
அது ஒரு ஒரு தெய்வங்களோட அக்ஷர சொரூபங்களை காட்டும்.
நல்லது நல்லது நல்லது.
அதனால அந்தந்த தெய்வங்களுக்கு இந்தந்த கணக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ
இல்ல 18 யார் சுத்தணும், 21 யார் சுத்தணும்னு கேக்குறேன்.
உங்க சௌரியங்கள் மினிமம் 18 இல்ல 21, உங்க பிரியம் எது உண்டோ.
21.
சில பேர் ஒரு முடிஞ்ச மட்டுக்கு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு போவாங்க, அதுவும் உத்தமம் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதனால நீங்க கம்பல்சரி யார் வந்தாலும் 18 தான் அப்படி கிடையாது. ஒரு தடவை சுத்திட்டு போறதும் உங்களுக்கு அதே பலன் தான் கொடுக்கும். ஆனா ஒரு பிரச்சனையில நீங்க இருக்கீங்க, அந்த பிரச்சனையில இருந்து உங்களை காப்பாற்றணும், அந்த பிரச்சனையில நீங்க தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நீங்க அந்த 18 இல்ல 21 கணக்கு எடுத்துட்டேன்னா கண்டிப்பா அது நிவர்த்தி ஆகும்.
அதாவது alagarkoilல வந்து அல்லல்ல கிடைச்சிக்கிட்டே இருக்க அமிர்தம் மாதிரி ஒவ்வொரு சன்னிதானத்தை பத்தியும் ஒவ்வொரு சன்னதியை பத்தி சொல்லிக்கிட்டே வரீங்க. அப்படியே சக்கரத்தோல இருந்து வெளியே வந்தோம்னா அடுத்து நான் யோக narasimha இருப்பார். தினமும் இந்த திருமஞ்சனம் ஆகிட்டு இருக்கு narasimhaருக்கு. இந்த யோக narasimhaருக்கு மேல ஒரு கல், ஒரே ஒரு கல்லு மட்டும் எடுத்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இதனுடைய அர்த்தம் என்ன சாமி? ஏன் அந்த ஒரு கல்லை மட்டும் எடுத்திருக்காங்க?